லுஹாவுடைய தொழுகை லுஹாவுடைய நேரம் மிக முக்கியமானதாக இருந்து ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் யார் லுஹாவுடைய தொழுகையை தொழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் வறுமையை விட்டும் பாதுகாக்கின்றாள் என்பதாக அல்லாஹுவினுடைய தூதர் சல்லாஹு அலிகி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அன்பார்ந்தவர்களே அல்லாஹாவின் நல்லடியார்களே இந்த நுகாவுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது இந்த லொஹாவுடைய நேரத்திலே நாம் இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதி அல்லாஹாவிடம் பிரார்த்தனை செய்வோம் இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் அல்லாஹு வறுமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான் அதே போன்று அல்லாஹ் பல மடங்கு அதிகப்படுத்தி தருகின்றான் அதே போன்று நம்முடைய வீட்டிலும் சரி தொழிலிலும் சரி அல்லாஹ் மறக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான் இவ்வாறு பல சிறப்புகளுக்குரிய ஒரு ஜிகர் தான் அல்லாஹூ யாக் ய அல்லாஹூ யசாக் என்ற இந்த திக்ரே நாம் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹாவிடம் பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக அல்லாஹல் இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான்